தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள சுவாமி கௌதமானந்த மகாராஜா தஞ்சை மற்றும் சேலம் வருகை. சுவாமி விவேகானந்தரால் 1897 மே மாதம் 1ஆம் தேதி தமது குருவின் பெயரால் தொடங்கப்பட்ட ராமகிருஷ்ண மடம் மற்றும் மிஷன் இப்போது வரை சர்வதேச அளவில் 293 மையங்கள், 56 கிளை மையங்களுடன் நடன் சமுதாய பணி, கல்வி மற்றும் மருத்துவ பணிகள் உள்ளிட்ட சேவைகளை ஏராளமான துறவியர்களின் அர்ப்பணிப்போடு செய்து வருகிறது. இந்த மையங்களை நிர்வகிக்கும் அகில உலக ராமகிருஷ்ண மடம் மற்றும் ராமகிருஷ்ண மிஷனின் தலைவராக சுவாமி கௌதமானந்த மகாராஜா இருந்து வழிகாட்டி வருகிறார். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட 96 வயதாகும் சுவாமி கௌதமானந்தர் ராமகிருஷ்ண மடத்தில் யதீஸ்வரானந்தா சுவாமிகளிடம் சந்நியாச தீட்சை பெற்ற வடகிழக்கு மாநிலங்களில், குறிப்பாக அருணாச்சல பிரதேசத்தில் மலைவாழ் மக்கள் கல்வி முன்னேற்றத்திற்காக 40 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றியவர். சென்னை ராமகிருஷ்ணா மடத்தில் 1995 முதல் தலைவராக பொறுப்பேற்றார். இவரது சுற்றுப்பயணம் குறித்து ராமகிருஷ்ண மடம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது: சுவாமி கௌதமானந்த மகாராஜா வரும் 25ஆம் தேதி மாலை திருச்சிக்கு விமானம் மூலம் வருகிறார். அங்கிருந்து கார் மூலம் தஞ்சாவூர் வரும் அவருக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் மற்றும் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடம் கிராம மையத்தில் வரவேற்பு அளிக்கப்படுகிறது. 26ஆம் தேதி காலை கும்பகோணம் செல்லும் கௌதமானந்தர் அங்கு சுவாமி விவேகானந்தர் 1897 பிப்ரவரி 3ஆம் தேதி உரையாற்றிய போர்ட்டர் டவுன் ஹாலில் நடக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். பின்னர் சுவாமி விவேகானந்தர் விஜயம் செய்த கும்பகோணம் நகர மேல்நிலைப் பள்ளியில் விவேகானந்தர் சிலை திறப்பு விழாவில் பங்கேற்கிறார். பின்னர் கோவிந்தபுரம் விட்டல் ருக்மணி சமஸ்தான கோயிலில் சிறப்பு வழிபாடு செய்து ஆசியுரை வழங்குகிறார். 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று தஞ்சாவூர் புன்னைநல்லூர் கிராம மையத்தின் மேம்பாட்டு மையம் மற்றும் பிரார்த்தனை மண்டபம், விவேகானந்தர் பல்வகை சேவை மையம், சுவாமிஜி 6 அடி உயர சிலை, சாரதா குடில், பிரம்மானந்தர் பல்வகை சேவை மையம் ஆகியவற்றை திறந்து வைக்கிறார். 29ஆம் தேதி மாலை சமுதாய மேம்பாட்டாளர்கள் சந்திப்பில் டெல்டா மாவட்டங்களின் முக்கிய பிரமுகர்களை சந்திக்கிறார். தஞ்சை மாவட்டத்தில் 5 நாட்கள் தங்கி பக்தர்களுக்கு ஆசியுரை வழங்குகிறார். தொடர்ந்து சேலத்தில் ராமகிருஷ்ணா மிஷன் பகவான் ராமகிருஷ்ணர் கோயில் மகா கும்பாபிஷேக விழா 31ஆம் தேதி நடக்கிறது. அதில் சுவாமி கௌதமானந்த் மகாராஜா பங்கேற்கிறார். இவ்வாறு செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட சிறப்பு செய்தியாளர் சரவணன்.